Hi friends, இன்னைக்கு நம்ம தமிழ் இலக்கணத்தில் யாப்பு இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்தில் பார்த்தோம் அப்படின்னா செய்யுள்கள், கவிதைகள் இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து இலக்கண முறைப்படி எழுதுவாங்க, இலக்கண முறை இல்லாமல் எழுதுவாங்க. இலக்கண முறைப்படி எழுதுறதான் மரபு கவிதைகள் அப்படிம்பாங்க. இலக்கண முறை இல்லாமல் உரைநடை வழக்கில் இலக்கண முறை இல்லாமல் எழுதுறத வந்து புது கவிதை அப்படிம்பாங்க. பாரதிலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய புது கவிதையை வந்து எழுதியிருப்பார். அப்போ இலக்கண முறைப்படி எழுதுறது மரபு கவிதை, இலக்கண முறை இல்லாமல் எழுதுறது தான் பார்த்தோம் அப்படின்னா புது கவிதை அப்படிங்கிறது. இந்த இலக்கண முறைப்படி எழுதக்கூடிய மரபு கவிதையை யாப்பு இலக்கணத்தில் வந்து எழுதியிருப்பாங்க. யாப்பு இலக்கணம் அப்படின்னா அதில் வந்து ஆறு உறுப்புகள் வந்து இருக்குது. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. அதாவது இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதக்கூடிய இந்த மரபு கவிதைகள் எல்லாமே இந்த மாதிரி யாப்பு இலக்கணப்படி தான் வந்து இருக்கும். அந்த யாப்பு இலக்கணத்தில் ஆறு வகை வந்து இருக்குது. அதான் பார்த்தோம் அப்படின்னா எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. நம்ம வந்து அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். முதல்ல எழுத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எழுத்துல வந்து மூணு வகையாக வந்து இருக்குது. குறில், நெடில், ஒற்று. குறில் எழுத்து அப்படின்னா நம்ம வந்து குறுகிய ஓசை, அ, இ, உ, நம்ம வந்து இதெல்லாம் குறில் எழுத்து அப்படிமோ. ஸோ அந்த குறிலில் பார்த்தோம் அப்படின்னா உயிர் குறில், உயிர்மெய் குறில் அந்த மாதிரி வந்து இருக்குது. உயிர் குறிலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அ, உயிர்மெய் குறிலுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா எழுத்துக்கள்லாம் என்னன்னே புரியலை, உயிர் எழுத்துனா என்னன்னு தெரில, குறில் எழுத்துனா என்னன்னு தெரியல அப்படின்னா நம்ம சேனலில் தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் வந்து இருக்குது. அந்த பிளேலிஸ்டில் மொதல் வீடியோவிலேருந்து ஆர்டர் படி வரிசையாக பாருங்கள். நம்ம இலக்கணத்தை அடிப்படையிலேருந்து எழுத்துனா என்ன, உயிர் எழுத்துனா என்ன, குறில் எழுத்துனா என்ன, எழுத்தோட மாத்திரைனா என்ன, குற்றிய லிகரம்னா என்ன, குற்றிய லுகரம்னா என்ன, அந்த மாதிரி அடிப்படையிலேருந்து போட்டிருப்போம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து அந்த அடிப்படையே ஞாபகம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் வீடியோவிலேருந்து பாருங்கள், ஈஸியாக வந்து இலக்கணம் ஃபுல்லாக படித்து முடிச்சிடலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நெடில், உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஸோ உயிர் நெடில் அப்படின்னா உயிரெழுத்தில் இருக்கக்கூடிய நெடில் எழுத்து ஆ, இ, உ அதெல்லாம். இதே உயிர்மெய் நெடில் அப்படின்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து பிறக்கும். இப்போ இக்கு கூட்டல் ஆ கா அப்படிமோ, அதான் உயிர்மெய் நெடில் அப்படிங்கிறது. ஒற்றெழுத்து அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்து, இக்கு, இங்கு, இச்சு, இப்பு, இட்டு அது எல்லாமே. அப்போது மெய் எழுத்தும் ஆயுத எழுத்தான அக்கண்ணா, இந்த ரெண்டும் தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒற்றெழுத்து அப்படிமோ. அப்போ எழுத்துக்கள் அப்படிங்கிறது இதான்.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அசை. அசை அப்படிங்கிறது எழுத்துக்கள் வந்து ஒன்றோ இல்லை ஒன்றுக்கு மேலேயோ சேர்ந்து வர்றதான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அசை அப்படிம்போம். அசை அப்படிங்கிறது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று நேரசை, இன்னொன்று நிறையசை. நேரசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தனி குறில் மட்டும் வருது, ஒரு குறில் எழுத்து. இப்போ அ இல்லை இ இல்லை ப ஏதோ ஒரு தனி குறில் வருது அப்படின்னா அது நேரசை. தனி நெடில் வந்தாலும் நேரசை. ஆ, இ, பா, கா, கூ இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா தனி நெடில். இதுவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து நேரசை தான். இதே வந்து தனி குறிலும் ஒற்றும். ஸோ தனி குறில் அப்படின்னா ஒரு குறில் எழுத்தும் அதோட ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்து அப்படின்னா என்னது? புள்ளி வச்ச எழுத்து. இது வந்தாலும் நேரசை தான். அதே மாதிரி தனி நெடில் ஒற்று, ஒரு நெடில் எழுத்தும் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒற்று எழுத்து. இப்போ பால் அப்படிங்கிறது இருக்கு. பா அப்படிங்கிறது தனி நெடில் எழுத்து, ஒரு நெடில் எழுத்து மட்டும் தனியாக இருக்கு, அதுக்கு அடுத்து ஒரு ஒற்று எழுத்து புள்ளி வச்ச எழுத்து இருக்கு. அப்போ இதான் பார்த்தோம் அப்படின்னா வந்து தனி நெடில் ஒற்று. இதுவும் பார்த்தோம் அப்படின்னா நேரசை தான். இதே மாதிரி நிறையசை அப்படின்னா ரெண்டு குறில் வரும், ரெண்டு குறில் அடுத்தடுத்து. இப்போ அணி, அணி அப்படிங்கிறது அ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து, நீ அப்படிங்கிறது ஒரு குறில் எழுத்து. அப்போ ரெண்டு குறில் எழுத்து இருக்கு, இது நிறையசை அப்படிம்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரு குறில் ஒற்று, ரெண்டு குறில் எழுத்தும் ஒரு ஒற்று எழுத்தும். இப்போ அணில் அப்படின்னா அ அப்படிங்கிறது ஒரு குறில், நீ அப்படிங்கிறது ஒரு குறில், இல் அப்படிங்கிறது ஒரு ஒற்றெழுத்து. அப்போ குறில் குறில் ஒற்று, இரு குறில் ஒற்று வந்திருக்கு. அப்போ இதுவும் நிறையசை. அடுத்து பாருங்க, ஒரு குறில் ஒரு நெடில் வந்தாலும் இது வந்து நிறையசை தான். நீங்கள் வந்து இங்கே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிலும் நெடிலும் தான் அடுத்தடுத்து வரணும். நெடில் குறில் அந்த மாதிரி வரக்கூடாது. முதல்ல குறில் வரணும், ரெண்டாவது நெடில் வரணும். இந்த மாதிரி வந்தாதான் நிறையசை. அடுத்தது பாருங்க, குறில் நெடில் ஒற்று இந்த மாதிரி வந்தாலும் நிறையசை தான். மொதல் எழுத்து வி அப்படிங்கிறது குறில், லா அப்படிங்கிறது நெடில், அதுக்கப்புறம் இர் அப்படிங்கிறது ஒற்று. ஸோ இங்கே அதே மாதிரி தான், முதல்ல குறில், ரெண்டாவது நெடில், மூணாவது ஒற்று, இந்த மாதிரி தான் வந்து வரணும். இதே மாற்றி முதல்ல நெடில், ரெண்டாவது குறில், மூணாவது ஒற்று இந்த மாதிரிலாம் வந்தால் நம்ம வந்து பிரிக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செய்யுள், ஏதோ ஒரு திருக்குறள் நம்ம வந்து ஒன்று பிரிப்போம். அது பிரிக்கும் போது நமக்கு வந்து இந்த ரூல்ஸ்லாம் ஞாபகம் இருக்கணும். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல குறில் வந்ததுக்கப்புறம் தான் நெடில் வந்து வரணும். நெடிலுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்றைக்குமே குறில் வந்து வராது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சீர். நம்ம வந்து முதல்ல எழுத்து பார்த்தோம், எழுத்துக்கு அடுத்து அசை பார்த்தோம். எழுத்துலாம் சேர்ந்து வர்றதா அசை அப்படின்னு. அதுக்கப்புறம் அசைலாம் சேர்ந்து வர்றதான் பார்த்தோம் அப்படின்னா சீர் அப்படிங்கிறது. திருக்குறளில் பார்த்தோம் அப்படின்னா மேலே நாலு சீரும் கீழே பார்த்தோம் அப்படின்னா மூணு சீரும் வந்து இருக்கும். ஓகே, ஸோ இந்த சீரில் பார்த்தோம் அப்படின்னா நாலு வகை வந்து இருக்குது. ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். இந்த ஈரசை சீருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா இயற்சீர், இல்லைன்னா ஆசிரிய உரிச்சீர் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நேரசையோட உகரம் வந்தது அப்படின்னா அது வந்து நேர்பு. இதே நிறையோட உகரம் வந்தது அப்படின்னா நிறைவு. ஸோ உகரம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஊ எழுத்து. நம்ம வந்து குசுடு துபுரு அந்த மாதிரிலாம் வந்து படிச்சிருப்போம். கு, சு, டு இதெல்லாம் முடியும் போது பாருங்க ஊ ஓசை வந்து வருது. அப்போ இதே மாதிரி நேரோட ஊ ஓசை வந்தது அப்படின்னா நேர்பு, நிறையோட ஊ ஓசை வந்தது அப்படின்னா அது வந்து நிறைவு. இது எப்போ வரும் அப்படின்னா வெண்பாவோட, அதாவது பாடல்கள் பாடல்களோட இறுதியில மட்டும்தான் இந்த நேர்வு நிறைவு எல்லாமே வரும். நம்ம இது வந்து திருக்குறளை கடைசியில் பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து புரியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த வாய்ப்பாடு நம்ம வந்து ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து படித்தது ஞாபகம் இல்லை, இல்லை படிக்கவே இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஈஸி தான். ஸோ நம்ம வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம் பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஞாபகம் வந்துடும். இப்போ ஓர் அசையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு அசை மட்டும்தான் இருக்கும். அது நேரோ இல்லை நிறையோ. இறுதியில் வந்தது அப்படின்னா நேர்பு நிறைவு அப்படிம்போம். ஓகே, இப்போ நேர் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பாடு. இப்போ நம்ம வந்து நேர நாள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுவோம், நிறைய மலர் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடணும், நேர்ப காசு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடணும், நிறைப பிறப்பு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடணும். இதே ஈரசை சீரில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு அசை இருக்கும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இது மா மா அப்படிங்கிற மாதிரி முடியுதா? இதை வந்து மாச்சீர் அப்படிம்பாங்க. நிறை நிறை அப்படின்னா கருவிலம், நேர் நிறை அப்படின்னா இதை வந்து கூவிலம் அப்படிம்பாங்க. இது விலம் விலம் அந்த மாதிரி முடியுது. இதை வந்து விளச்சீர் அப்படிம்பாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மூவசை சீர். அப்போ மூணு அசை இருக்கும். இதை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒன்று காய்ச்சீர், இன்னொன்று கனிச்சீர். நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோம் அப்படின்னா நேர் நேர் நிறை நேர் அந்த ஈரசை சீரில் என்ன பார்த்தோமோ அதே தான் இந்த மூவசை சீர்லேயும் வரும். ஒன்று கடைசியில் ஃபுல்லாக நேர் சேர்ந்துருக்கும், இல்லை கடைசியில் ஃபுல்லாக நிறை சேர்ந்துருக்கும். கடைசியில் நேர் சேர்ந்தது அப்படின்னா அந்த தேமா அப்படிங்கிறது தே மாங்காயா மாறும். இதே வந்து கடைசியில் நிறை சேர்ந்தது அப்படின்னா அந்த தேமா அப்படிங்கிறது தேமாங் கனியாக வந்து மாறும். அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து அந்த ஈரசை சீர் அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னாலே இந்த மூவசை சீர் வந்து ஈஸி தான். ஏன்னா அதே தான் இங்கேயும் வரப்போகுது. அதே அசையில் கடைசியில் நம்ம வந்து நேர் போட்டோம் அப்படின்னா காயை வந்து சேர்க்கணும், நிறை போட்டோம் அப்படின்னா கனியை வந்து சேர்க்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு இதை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து புரியும்.
நமக்கு பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா மூவசை சீர் தான் வந்து வரும். நாலசை சீர் அப்படின்னா என்னன்னா இதே தான். இந்த மூவசை சீரோட நம்ம நேரையோ நிறையவோ சேர்த்தோம் அப்படின்னா அதான் நாலசை சீர். எப்படி வந்து ஈரசை சீரோட நேரையோ இல்லை நிறையவோ சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மூவசை சீர் கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த மூவசை சீரோட நேரையோ இல்லை நிறையவோ சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நாலசை சீர் வந்து கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தையோட அசையை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியானதான். இப்போ ஒரு செய்யுள் இருக்கு அப்படின்னா திருக்குறள் எடுத்துக்கலாம். திருக்குறள்ல வந்து மொத்தம் மேல நாலு வார்த்தை, கீழே வந்து மூணு வார்த்தை, ஏழு வார்த்தை வந்து இருக்கும். அப்ப நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தையும் தனித்தனியா வந்து எழுதிக்கிடுவோம். இதே மாதிரிதான் எந்த ஒரு செய்யுள், எந்த ஒரு பாடல் எல்லாத்தையும் நம்ம வந்து வார்த்தையை தனித்தனியா வந்து எழுதிக்கிடுவோம். இப்ப நம்ம வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ரெண்டு கண்டிஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே நெடில் எழுத்துக்கு அப்புறம் ஒரு குறில் எழுத்து சேர்ந்து வராது. நெடில் எழுத்துக்கு அப்புறம் ஒற்றெழுத்து வரலாம். நெடில் எழுத்துக்கு அப்புறம் ஒற்றெழுத்து அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்து. நெடிலுக்கு அப்புறம் புள்ளி வச்ச எழுத்து வரலாம். ஆனா வந்து நெடில் எழுத்துக்கு அப்புறம் வந்து குறில் வந்து வரக்கூடாது. இப்ப இந்த காலம் அப்படிங்கிறத பாருங்க. காலத்துல பார்த்தோம் அப்படின்னா கா அப்படிங்கிறது என்னது? கா அப்படின்னாலே நெடில். சோ நெடிலுக்கு அப்புறம் லா அப்படிங்கிற குறில் வந்து இருக்கு. அப்போ சேர்ந்து வரக்கூடாது. இதை நம்ம வந்து பிரிச்சிடலாம். இப்ப இங்க பாருங்க, தான் அந்த மாதிரி வந்து இருக்கு. இப்போ அந்த தா அப்படிங்கிறது என்னது? தா அப்படிங்கிறது நெடில் எழுத்து. நெடில் எழுத்துக்கு அப்புறம் ஒற்றெழுத்து. ஒற்றெழுத்து அப்படின்னா புள்ளி வச்ச எழுத்து. அப்ப இது வரலாம். இது வந்தா நம்ம வந்து இதை மட்டும் தனியா வந்து பிரிச்சிடலாம். இப்ப இங்க பாருங்க, நாண. சோ நானா அப்படின்னா வந்து இப்ப இதுவும் நமக்கு வந்து நெடில் எழுத்து. இதுவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து நெடில் எழுத்து. சோ நெடிலுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குறிலும் வரக்கூடாது, நெடிலுக்கு அப்புறம் வந்து நெடில் வந்து வரக்கூடாது. நெடிலுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒற்று மட்டும் தான் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த நெடில் எழுத்தை தனியா பிரிச்சிடணும். அவ்வளவுதான். அடுத்த கண்டிஷன் பார்த்தோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் புள்ளி வச்ச எழுத்து இருக்கோ நம்ம வந்து அதை வந்து தனியா பிரிச்சிடலாம். சோ நன்றி இன்னும் புள்ளி வச்ச எழுத்து நம்ம இங்க வந்து பிரிச்சிருந்தோம். வணக்கம், வணக்கம்ல பார்த்தோம் அப்படின்னா இக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பிரிச்சிடலாம். மற்ற அதன் இட்டு புள்ளி வச்ச எழுத்து பிரிச்சிடலாம். பருவத்து இத்துக்கு எடுத்து வந்து பிரிச்சிடலாம். ஆனா இங்க பாருங்க, நமக்கு வந்து மூணு குறில் வந்து இருக்கு. நம்ம முதல்ல வந்து ஒரு சில கண்டிஷன், ஒரு சில விதிகள்லாம் வந்து பார்த்தோம். அதுல நம்ம வந்து மூணு வந்து பார்க்கவே இல்லை. சோ என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இரு குறில் வரலாம், இரு குறில் ஒற்று வரும், குறில் நெடில் வரும், குறில் நெடில் ஒற்று வந்து வரும். எங்கேயுமே வந்து மூணு குறில் மூணு எழுத்து வச்சு வந்து வரவே இல்லை. ரெண்டு எழுத்துக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒற்று வந்து வந்துட்டு, அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு எழுத்து மட்டும்தான் வந்து இருக்கு. அப்ப நம்ம இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா அதே மாதிரி பருவத்து அப்படிங்கிறத இந்த ரெண்டாவதுல வந்து பிரிச்சிடணும். அவ்வளவுதான், சிம்பிள்.
இப்ப பாருங்க, நமக்கு வந்து காலம் அப்படின்னா நேர் நேர். சோ நேர் நேருங்கிறத நம்ம வந்து அப்ளை வந்து பார்த்தோம். ஒரே ஒரு தனி நெடில் மட்டும் வந்தது அப்படின்னாலே அந்த இடம் வந்து நேர் தான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ல இம். ல அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குறில் எழுத்து, இம் அப்படிங்கிறது ஒற்றெழுத்து. சோ தனி குறிலும் ஒற்று வந்தது அப்படின்னாலும் நமக்கு வந்து நேர் தான். நீங்க வந்து இன்னும் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு எழுத்து வந்தது அப்படின்னாலே அது நேரு, ரெண்டு எழுத்து வந்தது அப்படின்னா அது வந்து நிறை. புள்ளி வச்ச எழுத்து. சோ புள்ளி வச்ச எழுத்து அப்படின்னா ஒற்றெழுத்தை நீங்க கணக்கிலே சேர்க்க வேண்டாம். ஒற்றெழுத்தை விட்டுட்டு மத்ததை மட்டும் பாருங்க. மத்ததுல ஒரு எழுத்து வந்தது அப்படின்னா நேரு, ரெண்டு எழுத்து வந்தது அப்படின்னா நிறை. அது குறிலோ நெடிலோ எப்படினாலும் இருந்துட்டு போகுது. சோ ஒரு எழுத்து வந்தா நேரு, ரெண்டு எழுத்து வந்தா நிறை, அவ்வளவுதான். இங்க ஒரு எழுத்து இருக்கு அப்ப நேர். இங்க ஒரு எழுத்து தான் இருக்கு, நமக்கு இந்த புள்ளி வச்ச எழுத்து கணக்குல கிடையாது, அப்ப இதுவும் நேர் தான். இங்க பாருங்க, மற்று அதன், மற்றதன். சோ இங்கே ஒரு எழுத்து தான் இருக்கு, புள்ளி வச்ச எழுத்து கணக்கு கிடையாது, அப்ப நேரு. இங்க பாருங்க, புள்ளி வச்ச எழுத்து இல்லாமயே ரெண்டு எழுத்து இருக்கு, அப்போ நிறை. அடுத்து பாருங்க, இங்க வந்து ரெண்டு எழுத்து இருக்கு, க ரு, அப்போ நிறை. ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு, நேர். இங்க பாருங்க, ரெண்டு எழுத்து இருக்கு, நிறை. ஒரு எழுத்து தான் இருக்கு, இத்து கணக்கு கிடையாது, அப்போ நேர். இங்க ஒரு எழுத்து தான் இருக்கு, அப்போ நேர். தான் நான, தான் அப்படிங்கிறது ஒரே எழுத்து தான், இன்னும் கணக்கு கிடையாது, அப்போ நேர். ஒரே எழுத்து நேர், ஒரே எழுத்து நேர். சோ நேர் நேர் நேர், நிறை நேர் நேர், நிறை நேர், நேர் நிறை, நேர் நேர். நம்ம அப்பல இதுக்கு இந்த வாய்ப்பாடுக்கு என்ன சொல்லணும்? நேர் நேர்னா என்ன, நிறை நேர்னா என்ன, தேமா புளிமா கருவூலம் அதெல்லாம் வந்து பார்த்தோம். அப்ப இப்ப நீங்க வந்து சிம்பிளா வந்து பிரிச்சிருவீங்க, அவ்வளவுதான்.
இப்போ இங்கே பாருங்க, ஒரு திருக்குறளை வச்சு வந்து பிரிச்சிருக்காங்க, பிறர் நாண. ஸோ நீங்கள் வந்து பிறர் நாண கரெக்டாக இரு புள்ளி வச்ச எழுத்து, அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக்கலாம். நா நா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறில் எழுத்து இருக்குது. அப்போ நம்ம அந்த நா அப்படிங்கிற நெடில் எழுத்துலேயே வந்து பிரிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ந இத்து கரெக்டாக வந்து புள்ளி வச்ச எழுத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். அடுத்த வார்த்தை தக்கது, இக்கு அப்படிங்கிறது புள்ளி வச்ச எழுத்து, கீழே தான் நானா. ஸோ எல்லாமே நீங்கள் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் வந்து இருக்கும். அப்போ ஈஸியாக அந்த மூணு கண்டிஷன் அதை ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து எல்லாமே வந்து பிரிச்சிடலாம். இப்போ இந்த அசையில் பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறை நேர் நேர், நேர் நிறை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர் அதெல்லாம் வந்து பார்த்தோம். அப்போ அந்த வாய்ப்பாட்டிலேயே நிறை நேர் நேர் அப்படின்னா புளிமாங்காய், நேர் நிறை அப்படின்னா கூவிலம், நேர் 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 அப்படின்னா தேமாங்காய், இதெல்லாமே வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒன்னேன்னு சொல்லியிருந்தோம். கடைசியாக வரக்கூடிய அந்த பாடலில் பாலை வந்து கடைசியாக வரக்கூடியது மட்டும் நம்ம வந்து நிறைவு நேர்பு அந்த மாதிரி போடும் அப்படின்னு.
துடைத்து அப்படிங்கிறதுல கடைசியில் தூ அப்படிங்கிறது வந்திருக்கு. தூ அப்படிங்கிறது என்னது? இத்து கூட்டல் ஊ தான் தூ. நம்ம சொல்லும் போதே அந்த ஊ சவுண்டு வந்து இருக்கும். அப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைவு அப்படிங்கிற மாதிரி வந்து போடணும். ஸோ நிறை அப்போ பூ, நிறைவு. நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம் நேர்பு நிறைவு. நேர் நிறைய வந்து அது கடைசியில் வரும்போது நேர்பு நிறைவு இந்த மாதிரிலாம் பிரிக்கணும் அப்படின்னு. அப்போ இங்கே கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறையோட உகரம் வந்திருக்கு. ஸோ நிறை அப்படிங்கிறதோட உகரம். இப்போ துடைத்து அப்படிங்கிறது நிறை. ஏன்னா அங்கே வந்து ரெண்டு எழுத்து இருக்கு. தூ அப்படிங்கிற ஒரு எழுத்து, டை அப்படிங்கிற ஒரு எழுத்து. அப்போ ரெண்டு எழுத்து வந்தது அப்படின்னா அது வந்து நிறை. கடைசியில் வந்து உகரம், தூ அப்படிங்கிற உகரம் ஊ சவுண்டு வந்து இருக்கு. அப்போ நம்ம வந்து கடைசி வார்த்தையை நிறைவு அப்படிங்கிற மாதிரி தான் போடணும். அந்த நிறைவோட வாய்ப்பாடு என்ன அப்படின்னா பிறப்பு. நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். நிறைவு அப்படின்னா நம்ம வந்து பிறப்பு அப்படின்னு போடணும். நேர்வு அப்படின்னா காசுன்னு போடணும். நேர் அப்படின்னா நாள், நிறை அப்படின்னா மலர். இதெல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்திலே வந்து பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து தலை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு செய்யுளில் பார்த்தோம் அப்படின்னா வரிசையாக வந்து வார்த்தையாக இருக்கும். இப்போ ஒரு வார்த்தைக்கு அடுத்து இன்னொரு வார்த்தை கண்டிப்பாக வந்து இருக்கும். மொத வார்த்தையில் கடைசி சீரும் அடுத்த வார்த்தையில் மொத சீரையும் ஒப்பிடுறது தான் இந்த தலை அப்படிங்கிறது. இது வந்து ஒன்றையும் இருக்கும், ஒன்றாமலும் இருக்கும். இது வந்து ஏழு வகைப்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ மா முன் நேர், மா முன் நேர் அப்படின்னா நேர் ஒன்றாசிரியர் தலை. விளம் முன் நிறை அப்படின்னா நிறை ஒன்றாசிரியர் தலை. மா முன் நிறை இல்லை விளம் முன் நிறை அப்படின்னா இயற்சீர் வெண்டலை. காய் முன் நேர் அப்படின்னா வெண்சீர் வெண்டலை. காய் முன் நிறை அப்படின்னா கலித்தலை. கனி முன் நிறை அப்படின்னா ஒன்றிய வஞ்சித்தலை. கனி முன் நேர் அப்படின்னா ஒன்றா வஞ்சித்தலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அடி. அடி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நம்ம வந்து திருக்குறள் ரெண்டு அடி அப்படிம்போம். ரெண்டு அடி அப்படின்னா மேலே பார்த்தோம் அப்படின்னா நாலு சீர் இருக்குது, கீழே வந்து ஒரு மூணு சீர் வந்து இருக்குது, அப்படிதானே? இப்போ வந்து ரெண்டுக்கு மேற்பட்ட சீர் வந்து அப்படின்னாலே ஒரு அடி தான். அப்போ திருக்குறளை கீழே பார்த்தோம் அப்படின்னா மூணு சீர், மூணு வார்த்தை வந்து இருக்குது. அப்போ ரெண்டுக்கு மேற்பட்டு வந்து இருக்குது. இந்த மாதிரி ரெண்டுக்கு மேற்பட்டு வந்து தான் அது வந்து ஒரு அடி அப்படிம்போம். அவ்வளோதான். இந்த அடியில் அஞ்சு வகை வந்து இருக்குது. இரண்டு சீர் வந்தது அப்படின்னா குறள் அடி, மூணு சீர் வந்தது அப்படின்னா சிந்தடி, நாலு சீர் வந்தது அப்படின்னா அளவடி, அஞ்சு சீர் வந்தது அப்படின்னா நெடிலடி, ஆறோ இல்லை அதற்கு மேலேயோ வந்தது அப்படின்னா களி நெடிலடி அப்படிம்பாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தொடை. தொடை அப்படின்னா மோனை, எதுகை, இயைபு. இது வந்து ரொம்ப ஈஸியானதுதான். மொதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் மோனை, ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் எதுகை, கடைசி எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது வந்து இயைபு. கடைசி எழுத்தோ இல்லை கடைசி சீரோ ஒரே மாதிரி வந்து இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த மோனைக்கு பாருங்க, ஒற்றொற்றி, ஒற்றினால் இந்த மாதிரிலாம் வந்து வந்திருக்கு. ஸோ ஓ ஓ மொத எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு, ரெண்டு அடியிலையும் மொத எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு. அப்போ இதான் பார்த்தோம் அப்படின்னா மோனை அப்படிமோ. எதுகை அப்படின்னா ரெண்டு அடியிலையும் ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கும். திற நல்ல, அற நல்ல, ர ர ஒரே மாதிரி வந்திருக்கு. அப்போ எதுகை, ரெண்டாவது வந்தால் எதுகை, முதல்ல வந்தால் மோனை, அவ்வளோதான். முதல்ல வந்தால் மோனை, ரெண்டாவது வந்தால் எதுகை. ஈபு அப்படின்னா கடைசி, கொஞ்சம் கெஞ்சும், இம் இம் பாருங்க கடைசியில் ஒரே மாதிரி வந்திருக்கு, அவ்வளோதான். அப்போ யாப்பு இலக்கணம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு மரபு கவிதை இருக்குது அப்படின்னா அது இந்த முறைப்படி தான் இருக்கும். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை இது எல்லாமே வந்து இந்த மாதிரி இலக்கண முறைப்படி மட்டும்தான் வந்து இருக்கும். புது கவிதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இலக்கண முறை இல்லாமல் இருக்கும். மற்றபடி நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா மரபு கவிதையுமே இந்த இலக்கணத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும். இதுதான் யாப்பு இலக்கணம். அப்போ இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக யாப்பு இலக்கணம்னா என்னென்னு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் எப்படி நம்ம வந்து சீர் பிரிக்கணும், தேமா புளிமா எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ் இலக்கணம் எல்லாமே அடிப்படையிலேருந்து தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோ பிளேலிஸ்ட்டில் என்ன ஆர்டரில் இருக்கோ அதே ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அடிப்படையிலேருந்து எழுத்துன்னா என்ன, குறில் எழுத்துனா என்ன, குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் எளிமையாக படித்து முடிச்சிடலாம். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.